நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்ஷண காளிக்கென்று தனி பீடம் அமைத்து மாங்காட்டில் இருக்கு இந்த கோவில். இங்கே என்ன மாதிரி ஸ்பெஷலான பூஜை நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதா மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமி தினத்தில் தடைப்பட்ட திருமணங்கள், யாருக்காவது திருமணம் நடக்கலை இல்லை திருமணம் ஏதாவது தடையாயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த ஆலயத்திற்கு வந்து முறைப்படி செய்யக்கூடிய ஐயா செய்யக்கூடிய சுமங்கலி பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய தடைப்பட்ட திருமணம் சீக்கிரமே கைகூடி வரும். நானே நிறைய பேரை பார்த்துருக்கேன், இங்கே வந்து சுமங்கலி பூஜை பண்ணி நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலத்துல தான்.
ஓம் நமோ நாராயணாய. ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. எட்டெழுத்தை நீ தொட்டுப்படி, வாழ்வில் எட்டாததெல்லாம் எட்டிப்பிடி. இந்த கீர்த்தனை அடியேன் இறைவனை நம்பி எழுதியது. இறைவன் பேரருளால் கிடைத்தது. இந்த கீர்த்தனை கேட்பவர்கள் தனது கருத்துக்களை புரிந்தவர்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். புரியாதவர்கள் கேள்விகள் மூலம் பதிலை பெறுங்கள். ஜெய் ஸ்ரீராம். எட்டெழுத்தை நீ தொட்டுப்படி, நீ நடக்கும் நடையெல்லாமே ஏற்றம் தரும்படி. எட்டெழுத்தை நீ தொட்டுப்படி, நீ நடக்கும் நடையெல்லாமே ஏற்றம் தரும்படி. எட்டாததெல்லாம் எட்டும்படி, எட்டாததெல்லாம் எட்டும்படி, வாழ்வில் கிட்டாததெல்லாம் கிட்டும்படி, வாழ்வில் கிட்டாததெல்லாம் கிட்டும்படி. படி படி எட்டெழுத்தை நீ தொட்டுப்படி. முன்னோர்கள் சொன்னபடி உன் மனம் நீ நிதம் சொல்லும்படி. முன்னோர்கள் சொன்னபடி உன் மனம் நீ நிதம் சொல்லும்படி. எதையும் மறவாமல் இருக்க பழகிப்படி. எதையும் மறவாமல் இருக்க பழகிப்படி. சொல்லும் செயலும் நிதம் ஒன்றாகும்படி, உன் சொல்லும் செயலும் நிதம் ஒன்றாகும்படி. படி படி எட்டெழுத்தை நீ தொட்டுப்படி. குருவின் பாதம் தொட்டுப்படி, அனுதினம் குருவின் சொல்லை நம்பிப்படி. குருவின் பாதம் தொட்டுப்படி, அனுதினம் குருவின் சொல்லை நம்பிப்படி. குருவின் பரிசம் முதல் படி, குருவின் பரிசம் முதல் படி. அவர் சொல் காதில் கேட்பது அடுத்தபடி, அவர் சொல் காதில் கேட்பது அடுத்தபடி. படி படி எட்டெழுத்தை நீ தொட்டுப்படி.
பரமஹம்சரின் பக்திப்படி, பரமஹம்சரின் பக்திப்படி விவேகானந்தர் வாழ்வில் பக்தியை கடைபிடித்தபடி, விவேகானந்தர் வாழ்வில் பக்தியை கடைபிடித்தபடி, அன்னை சாரதை வாழ்ந்த காட்டியபடி, அன்னை சாரதை வாழ்ந்தே காட்டியபடி, நீயும் உணர்ந்து தொட்டிடு வெற்றிப்படி, நீயும் உணர்ந்து தொட்டிடு வெற்றிப்படி. படிப்படி எட்டெழுத்தை நீ தொட்டுப்படி, எட்டெழுத்தை நீ தொட்டுப்படி, நீ நடக்கும் நடையெல்லாமே ஏற்றம் தரும்படி. எட்டெழுத்தை நீ தொட்டுப்படி, நீ நடக்கும் நடையெல்லாமே ஏற்றம் தரும்படி. எட்டாததெல்லாம் எட்டும்படி, எட்டாததெல்லாம் எட்டும்படி, வாழ்வில் கிட்டாததெல்லாம் கிட்டும்படி, வாழ்வில் கிட்டாததெல்லாம் கிட்டும்படி. படி படி எட்டெழுத்தை நீ தொட்டுப்படி. ஜெய் ஸ்ரீராம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாம எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்தடைய நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.